ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் தவக்கல் மில்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பொருள் எடுத்து வச்சுருக்கோன்னா பிரியாணி லீஃப். இது வந்து பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கட் பண்ணி போடுறதுக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த பிரியாணி இலையில நிறைய பயன்கள் இருக்குது. இதில் கேஃபிக் ஆசிட் இருக்குது, ரூட்டின், இது ரெண்டு பொருளும் இருக்குது. இந்த ரெண்டு பொருளும் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைச்சி நல்ல கொழுப்புகளோட அளவை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹார்ட் அட்டாக் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அது போக ஆன்டி ஃபங்கல், ஆன்டி இன்ஃப்ளமேஷன், வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர், நல்ல டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. அது போக கேன்சரை குறைக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய கேட்டோசின் அப்படிங்கிற பொருளும் இந்த பிரியாணி இலையில இருக்குது. இதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் சமையல் செய்யும்போது இந்த லீஃப் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணியோட ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மையும் இதில் நிறைய இருக்குது. அதனால தான் பிரியாணி மசாலாவில் இல்லைன்னா பிரியாணி தாளிக்கும் போது, தால்ச்சா ரைஸ் தாளிக்கும் போது இந்த லீஃப் யூஸ் பண்ணுவாங்க. நானும் பிரியாணி மசாலாவுக்கு தான் வெட்டுறதுக்கு இந்த லீஃப் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.